முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் கொட்டிவாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் பகுதி கழகத்தின் மற்றும் முக்கிய செயலாளர் ஏ கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த கூட்டத்தில் இன்னைக்கு திராவிட மாடல் அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் எடுத்தால் இசிஆர்ல மீனவர்
தூங்கி நாலு கொட்டு கொட்டியிருக்காங்க. அந்த மாதிரி உங்க பகுதியில யாராவது வந்து உங்கள் விருப்பம் இல்லாம ஓடிபி நம்பர் கூட மொபைல் நம்பர் சொன்னா உடனடியாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும், காவல்துறை தகவல் நடிக்கணும், தெரிவிக்கணும். அந்த மாதிரி இருந்தா நீங்க சொல்லுங்க. உங்க பின்னால கழக தோழர்கள், மாவட்ட செயலாளர் உட்பட எல்லாருமே அந்த இடத்துல வந்து நிற்போம். அதனால நீங்க எதுவா இருந்தாலும் தைரியமா எதிர்த்து நில்லுங்க. இது தேர்தல் களம். இதுல நம்ம இனிமே ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே நம்ம தேர்தல் இருபத்தி ஆறு அண்ணனை ஆட்சி கட்டில் அமர வைக்கிறதுக்கான வார்த்தையா தான் இருக்கணும். இந்த இந்த எழுச்சி இதோட போதாது. இருபத்தி ஆறு அண்ணனை உட்கார வைக்கிற வரைக்கும் இனிமேல் மாபெரும் எழுச்சியா இருக்கணும்ன்றதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். வணங்கி கழக பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க நமது சென்னை புறநகர் மாவட்ட கழகம் கொட்டிவாக்கம் பகுதி கழகத்தின் சார்பாக இங்கே நடைபெறுகின்ற முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த வருகை தந்துள்ள மதிப்புமிகு அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் திரு கே பி கந்தன் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என முதற்கண் வரவேற்கிறேன். இங்கே கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளில் கழக நிர்வாகிகளுக்கு கழக வட்ட செயலாளர்களாகவும் பகுதி கழக செயலாளராகவும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலம்தான் இருக்கு. நம்ம புரட்சி தமிழர் அண்ணன் தனியாளா தமிழகத்திலே முதல் ஆளா பிரச்சாரத்தை துவங்கின உடனே எல்லா எதிர்கட்சிகளும் ஆட்டம் கண்டு போயிருக்காங்க. நம்ம விடியா முதல்வர் ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு அவர் அதை பார்த்து ஹாஸ்பிட்டலே அட்மிட்டும் ஆயிட்டாரு. அதனால இன்னைக்கு எல்லாருமே ஒரு கலகத்தை ஏற்படுத்தி அண்ணன் வெற்றிகரமா பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம கழக தோழர்கள் எல்லாம் இந்த பத்தாண்டு காலத்துல பல்வேறு ஆஹ், சகிக்க முடியாத சில சூழல்லாம் சந்திச்சு வந்தோம். அண்ணன் அதை கடந்து வந்தாரு. இருபத்தி ஒண்ணுல நம்ம மிக சொற்ப வாக்கில் தான் இந்த ஆட்சியை இழந்தோம். பத்தாண்டு காலம் நம்ம ஆட்சியில இருந்தோம், மிகப்பெரிய தோல்வியெல்லாம் கிடையாது, மிக சொற்ப வாக்கில் தான் நம்ம ஆட்சியை இழந்தோம்.
இந்த ஐந்தாண்டு காலங்கள்ல மக்கள் மனநிலை என்னன்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். அவங்க என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வந்தாங்களோ ஆட்சிக்கு, அந்த முகத்திரையெல்லாம் மக்கள் இப்ப பார்த்துட்டாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. நம்ம அறிவிச்ச அம்மா புரட்சி தலைவர் அம்மாவால் அறிவிக்கப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு உங்களில் ஸ்டாலின் சொல்லி நேற்று கூட ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. ஆனா அம்மா திட்டம்னு நம்ம ஒண்ணு நடத்துவோம். அந்தந்த டேபிள்லயே அண்ணா நம்ம எல்லாம் எம்எல்ஏவா இருக்கும் போதெல்லாம் எவ்வளவு பேர் வந்தாலும் அந்தந்த தொகுதியில அந்தந்த ஊர்ல நடத்துவோம். நம்ம அங்கேயே எல்லாம் ஒரு ஒரு தாசில்தார் ரெவன்யூ ஆபீஸ்னா அத்தனை கடைநிலை ஊழியர் வரைக்கும் அங்க இருப்பான். என்ன சொல்யூஷனோ காலையில கொடுத்து மதியம் ஆர்டர் கொடுத்துருவோம். அந்த மாதிரி இருந்த திட்டத்தெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்ம கொட்டிவாக்கம் பகுதியில அண்ணன் எம்எல்ஏவா இருக்கும் போதும் சரி, நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும்போது எவ்வளோ முதியோர்களுக்கு நம்ம பென்ஷன் வாங்கணும். அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது தொண்ணூறு விழுக்காடு வந்து அவங்க எல்லாருக்குமே வரதில்லை, அதை கட் பண்ணிட்டாங்க. இந்த ஆயிரம் ரூபான்னு ஒரு ஸ்கீம் மூலியமா நம்ம பணத்தையே நம்ம கிட்ட சுருட்டி அதுல எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவங்க தேர்தலுக்காக அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மக்கள் இப்ப நல்லா உணர்ந்திருக்காங்க. முக்கியமா நம்ம பகுதியில இருக்கிற ஒரு எல்லாருக்கும் கொஞ்ச நாளாவே ஆதங்கம், வலுக்கட்டாயமா ஓடிபி வாங்குறாங்க, வலுக்கட்டாயமா அவங்க அதிகார திமிரு ஆளுங்கட்சியில இருக்கிறது.